ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நூற்றுக்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும். தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
No way.
Even I can able to give thirty to thirty thousand rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
அந்த பணத்தை உண்டியல போடாத. கோயிலில் கோபித்த நிர்மலா சீதாராமன். ஸ்ரீவைகுண்டத்தில் நடந்த பஞ்சாயத்து. அமைச்சர் நிர்மலா பேசியது என்ன? தங்க தமிழ்ச்செல்வன் தந்த பதிலடி. தென் மாவட்டங்களில் கடந்த பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் பெய்த வரலாறு காணாத கனமழை என்பது கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. அதில் குறிப்பாக தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதனிடையே மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் ஒவ்வொரு பகுதிக்கும் தனித்தனியாக அமைச்சர்கள், அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் தென் மாவட்டங்கள் சந்திக்காத நூறு வருட கனமழை காரணமாக இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்றும் நிவாரண நிதியிலிருந்து இரண்டாயிரம் கோடி ரூபாய் அவசர நிவாரண நிதியாக விடுவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் மோடியிடம் வலியுறுத்தியிருந்தார். ஆனால் தமிழ்நாடு வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என கூறிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திமுக அரசை கடுமையாக விமர்சித்திருந்தார். இதனால் நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழ்நாடு அரசிற்கும் இடையே ஒருவித மோதல் போக்கு நிலவியது. இத்தகைய சூழலில் கடந்த இருபத்தாறாம் தேதியன்று தூத்துக்குடியில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக நிர்மலா சீதாராமன் நேரில் வந்திருந்தார். இதை அடுத்து அந்த பகுதிகளில் வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களை பார்வையிட்ட பிறகு அங்கிருந்து ஸ்ரீவைகுண்டம் கள்ளபிரான் கோயிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது அந்த கோயிலில் நிர்மலா சீதாராமன் பேசிய சில கருத்துகள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த இடத்தில் கோயில் அர்ச்சகர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் குறித்து கோயில் நிர்வாகிகளிடம் கேட்டறிந்த நிர்மலா சீதாராமன் அறநிலையத்துறையிடமிருந்து ஊதியம் ஏதும் வராதே என தெரிவித்து தமிழ்நாடு அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். அந்த நேரத்தில் அதற்கு பதிலளித்த இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அரசின் சார்பிலும் அர்ச்சகர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாக கூறினார். தொடர்ந்து அங்கிருந்த அர்ச்சகர்களும் பக்தர்களும் கோயிலில் பெருமாள் ஊர்வலம் செல்லும் சாலையை சீரமைத்து தரும்படி நிர்மலா சீதாராமனிடம் கோரிக்கை விடுத்தனர். அப்போது அதை ஏற்றுக்கொண்ட நிர்மலா சீதாராமன் அங்கிருந்த அறநிலையத்துறை அதிகாரியிடம், அவங்க சொன்னது புரிஞ்சுதா? என்ன புரிஞ்சுது? பெருமாள் ஊர்வலம் வர்ற பாதையை சுத்தம் செஞ்சு தர சொல்றாங்க, அதை செஞ்சு கொடுங்க என்றார். அந்த நேரத்தில் அவருக்கு பக்கத்தில் இருந்த பாஜக எம்எல்ஏவும் பாஜக சட்டமன்ற குழு தலைவருமான நயினார் நாகேந்திரன் அதற்கு எவ்வளவு செலவாகும் என கேட்டார். அப்போது குறுக்கிட்ட நிர்மலா சீதாராமன், அதை பற்றியெல்லாம் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அவங்களுக்கு அர்ச்சகர்களுக்கு சம்பளம் கொடுக்கத்தான் கஷ்டமாக இருக்கும். அது மூணாயிரம் ரூபாய் சம்பளம் தான். அதை கொடுக்கவே ரேஷன் கடையில் கொடுப்பது போல பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. இந்த வேலையை செய்யறதுக்கெல்லாம் அவங்க கிட்ட பணம் இருக்கும். அந்த மாதிரி தெருவை கிளீன் பண்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை என தமிழ்நாடு அரசை சாடினார். இதற்கிடையில் அந்த கூட்டத்தில் இருந்த பக்தர் ஒருவர் பாதையை சரி செய்ய தான் முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்க தயாராக இருப்பதாக கூறினார். ஆனால் அதற்கும் உடனடியாக பதிலளித்த நிர்மலா சீதாராமன், இருப்பா தம்பி, நீ வேற, அந்த பணத்தை உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுத்துருங்க, தமிழக அரசு கிட்ட பணம் வாங்கி சரி கட்டிக்கலாம் என்கிறார். அது மட்டுமின்றி அவர் அங்கிருந்து செல்லும் போது அந்த கோயில் பாதையை இருபது நாட்களில் சுத்தம் செய்ய வேண்டும், தங்களின் கட்சியைச் சேர்ந்த நயினார் நாகேந்திரன் வந்து பார்வையிடுவார், ஆனால் அதற்குள் செய்து முடிக்காவிட்டால் அடுத்ததாக நானே வந்து விடுவேன், அந்த வேலையை செய்து முடிக்கும் வரை அங்கேயே நிற்பேன் என கூறிவிட்டு சென்றார். இந்நிலையில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட வந்த நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு அரசை விமர்சித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வைரலாக நிலையில் திமுக தேனி மாவட்ட செயலாளரான தங்க தமிழ்ச்செல்வன் தனது எக்ஸ் தளத்தில் நிர்மலா சீதாராமனை கடுமையாக விமர்சித்துள்ளார். அதில், ஆத்துல அவ வெள்ளம் வந்து செத்து பிழைக்கிறான், அவங்களுக்கு உதவ மாநில அரசு கேட்கும் நிதியை ஒதுக்க வக்கில்ல, இதுல இந்த அம்மாவுக்கு பெருமாள் ஊர்வலம் வரும்போது அந்த தெரு சுத்தமா இருக்கணுமா? தூத்துக்குடி வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய வந்தீங்களா, இல்ல பெருமாள் போகிற பாதையை சுத்தம் செய்ய வந்தீங்களா என கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். தற்போது நிர்மலா சீதாராமனின் இந்த பேச்சுக்கு திமுக கட்சியினர் எதிர்வினையாற்றி வருகின்றனர்.
அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க.
சரிப்பா, அது பண்ணி பண்ணி நடந்துரும்.
இல்ல நீங்க என்ன நீங்க கேட்கிற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க பணம் பண்ண, நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏற்பாடு பண்றேன். நோவே
Even I can able to give thirty rupees, thirty thousand rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டி கொடுங்க. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன், லைட்டை எடுத்துக்காதீங்க. உங்களை வேற எதுவும் கேட்கல. பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கன்னு அவங்களே கேட்கறாங்க.
சரி,
இவங்களும் அதே தான் சொல்றாங்க, அதே பாதை தான். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க.
பார்த்துக்கிறேன். ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுங்க.
கொஞ்சம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.